அன்பார்ந்த நேயர்களே வணக்கம். நான் நரேஷ் பாண்டியன். அரசியல் என்றாலே நம்மை சுற்றியுள்ள அனைவரும் அது நமக்கு வேண்டாம், அரசியலில் நாம் தலையிடக்கூடாது என்று ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி இன்று வரை நம் அனைவரையும் அரசியலில் ஈடுபட விடாமல் தனித்தே வைத்துள்ளார்கள். அரசியல் என்பது நமது உரிமை. அரசியல் ஒன்றும் அவ்வளவு ஆபத்தானது கிடையாது. இந்த நாட்டின் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஓட்டுரிமை உங்களுக்கும் எனக்கும் உள்ளது என்கின்ற பொறுப்புணர்வோடு இனிமேலாவது நாம் அனைவரும் அரசியலை அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் அது புனிதமானது, அது ஒன்றும் ஆபத்தானது கிடையாது. இந்த அரசியல் என்பது யாருக்கோ ஆன அரசியல் கிடையாது, உங்களுக்கும் எனக்கும் நமக்குமான அரசியல். ஆகையினால் உறவுகளே வாருங்கள், அனைவரும் அரசியலை உலகறியச் செய்வோம். நம் அரசியலை நாம் அறிந்து கொள்வோம். இதோ உங்களுடன் புதிய பயணத்தை தொடங்கியுள்ளேன். நான் நரேஷ் பாண்டியன். நன்றி, வணக்கம்.